Dear in Christ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் விரும்புவது பரிசுத்தத்தை விரும்புகிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்கிறது, மாம்சத்திலும் ஆவியிலும் உள்ள எல்லா அசூசிகளும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே பூரணமாக்க கடவோம். ஆமேன். நாம் பரிசுத்தமாய் வாழும்போது தேவன் நமக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் எல்லா அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிறார். பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராய் இருங்கள் என்று வேதம் சொல்கிறது. சாபத்தீடான எந்த காரியமும், தேவன் விரும்பாத எந்த காரியமும் நம் வாழ்க்கையில் இருக்குமானால் கண்டிப்பாக நாம் சத்துருக்களை, பிசாசானவனை எதிர்த்து நிற்க முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நம்ம தோற்று போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நாம் தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழும்போது தேவன் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்கிறது. பரிசுத்தம் பண்ணப்பட்ட ஜனங்களுக்கு முன்பாக தன்னுடைய மகிமையை கர்த்தர் வெளிப்படுத்தினார். அதே போல நாமும் பரிசுத்தமாய் வாழும்போது நம் வாழ்க்கையில் கரை புரண்டு ஓடுகிற பிரச்சனைகளாய் இருந்தாலும், யோர்தான் கரை புரண்டு ஓடினாலும், ஆசாரியர்கள் அந்த யோர்தானில் கால் வைத்தபோது யோர்தான் இரண்டாக பிளந்து நின்றது. அங்கு தண்ணீர்கள் குவியலாக நின்றது என்று வேதம் சொல்கிறது. ரிப சந்தூரி அந்தரபா ரீம ரஷன் தோகாத்தி அந்தரபா. கர்த்தருடைய வேதத்தின்படி வாழ்ந்து வேதத்தின் சத்தியத்தை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு சத்தியத்தினால் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டிருப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் புரண்டு ஓடுகிற பிரச்சனைகள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், வேதனை, கண்ணீர் இவைகள் உங்களுக்கு வழிவிடும் என்பதில் மாற்றமில்லை. என் தேவன் அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். அவர் ஆராய்ந்து முடியாத அற்புதங்களை செய்கிற தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க. கர்த்தருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். தைரியமாயிருங்கள், நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னோடு பேச வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்குமானால் தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்காக ஜெபித்து தேவனுடைய நல் ஆலோசனைகளை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறேன். God bless.